ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Healthy Food SAmAiyal சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக ஸ்வீட்டில் ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இன்றைக்கி Paneer jamun பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஸ்வீட்டோடு நம்ம இந்த ரெசிப்பியை ஸ்டார்ட் பண்ணுவோம். சூப்பர் எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜாமுன் பண்ணுறதுக்கு நான் 1 லிட்ரு வந்து திக்கான கிரீமி பால் எடுத்திருக்கேன். இப்போ அதை பாலை ஊற்றிட்டு நம்ம இப்போ காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா காயட்டும். இதில் வந்து தண்ணின்னு எதுவும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. பால் காஞ்சிட்ருக்கும்போதே ஒரு லெமன் வந்துட்டு இருந்துடுச்சுன்னா புழிஞ்சு சாறு எடுத்து புழிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி லெமன் இல்லை அப்படின்னா வினிகர் வந்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது பால் காய காயவே இந்த மாதிரி உங்களுக்கு திரண்டு வந்துடும். இப்போ நமக்கு பாலெல்லாம் திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அதையும் வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணதை ஒரு கிளாத்தில் போட்டு தண்ணி ஊற்றி 2-3 டைம் வந்து நல்லா நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எதுக்காக வாஷ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நம்ம இதில் வினிகர் லெமன் சேர்த்துருப்போம் இல்லையா, அதோட ஃப்ளேவர் வந்து அதில் இருக்கும். ஸோ நம்ம கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னம்னாக்கும் இந்த ஃப்ளேவர் வந்து போயிடும். இப்போ லைட்டாக வந்து அதில் வாட்டரை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லைட்டாக பிழிஞ்சோம்னா இப்போ வந்து ரொம்ப புளிய வேணாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் வந்து ரெஸ்ட் விட்டுக்கலாம். அப்புறமா எடுத்து பார்த்தோம்னா நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு பிஞ்ச் வந்து சோடா உப்பு, அதாவது சமையல் சோடா, ஒரு பிஞ்ச் வந்து உப்பு எல்லாம் சேர்த்து இப்போ நல்லா வந்து நல்லா நைஸாக வந்துட்டு ஈவனாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு 2 கலர் சேர்க்க போகிறேன். ஒன்று வந்து ரோஸ் எசன்ஸு, இன்னொன்று வந்து க்ரீன் ஆப்பிள் கலர். ஸோ அதனால் வந்து நான் ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து கலர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ரோஸ் எசன்ஸ் வந்து நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆப்பிள் க்ரீன் கலர் சேர்த்துட்டு அதையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன ஷேஃபில் வேணுமோ, ரவுண்டு வேணுமா, என்ன ஷேஃபில் வேணுமோ அது வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஷேஃபில் உருட்டி எடுத்திருக்கேன். அதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்தாச்சு. கடாய் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் வந்து 1.5 டம்ளர் சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரைக்கு ஒரே ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா இப்போ கொதி வரட்டும். கொதி வந்தது நம்ம உருட்டி வச்சுருந்த அந்த ஜாமுன் நம்ம வந்துட்டு அதில் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்துட்டு மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதி வரட்டும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சது ஒரு 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பர் எம்மியான டேஸ்ட்டில் நமக்கு வந்துட்டு கலர்ஃபுல்லாக இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் இது Paneer jamun. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸு கீழே சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு Healthy Food SAmAiyal சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay guys, bye.